திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 32வது திருப்பதிகம். தலம் திருஐயாறு, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். திருத்திகழ் மலை சிறுமியோடு மிகுத்தே தேசர் உருத்திகழ் எழில் கயிலை வெற்பில் உறைதற்கே விருப்புடைய அற்புதர் இருக்கும் இடம் ஏறார் மருத்திகழ் பொழில் குலவு வண் திருவையாறே. கந்தமர உந்து பூகை உந்தலில் விளக்கேர் இந்திரன் உணர்ந்து பணி எந்த இடம் எங்கும் சந்தமலியம் தரும் இடைந்த பொழில் சார வந்தவழி நந்தனவு வன் திருவையாறே. கட்டுவடம் எட்டு முறுவட்ட முழவத்தில் கொட்டு கரம் இட்ட போலி தட்டும் வகை நந்திக்கு இட்டம் இத நட்டமாவை இட்டவர் இடம் சீர் வட்டமதிலுள் திகழும் வன் திரு ஐயாறே. நன்னியோர் வடத்தினிழல் நால்வர் முனிவர்க்கு அன்று எண்ணிலி மறை பொருள் விரித்தவர் இடம் சீர் தன்னின் மலி சந்தகிலொடு உந்திவரு பொன்னி மண்ணின் மிசை வந்தனவு வன் திரு ஐயாறே. வென்றி மிகு தாரகனது வென்றி மிகு தாரகனது ஆறுயிர் மடங்க கன்றி வரு கோபமிகு காளி கதம் ஓவ நின்று நடமாடியிட நீடு மலர் மேலால் மன்றல் மலியும் பொழில் கொள்வன் திருவையாறே. பூதமொடு பேய்கள் பல பாட நடம் மாடி பாத முதல் பையரவு கொண்டு அணி பெருத்தி கோதையர் இடும் பலி கொழும் பரன் இடம் போ மாதவி மணம் கமழும் வன் திருவையாறே. துன்னு குழல் மங்கை ஊமை நங்கை சுழி வெய்த பின்னொரு தவம் செய்துழல் பின்யகனும் மங்கே என்ன சதி என்றுரை செயங் என்ன சதி என்றுரை செய் அங்கணன் இடம் சீர் மண்ணு கொடையாளர் பயில் வன் திருவையாறே. இரக்கமில் குணத்தோடு உலகெங்கு நலிவெம்போர் அரக்கன் முடிய தலை புயத்தொடும் அடங்க துறக்க விரலில் சிறிது வைத்தவர் இடம் சீர் வரக்கருணையாளர் பயில் வன் திருவையாறே. பருத்துருவதாகி விண் அடைந்தவனோர் பன்றி பெருத்துருவதாயுலகு பெருத்துருவதாய் உலகு இடந்தவனும் என்றும் கருத்துருவொணாவகை நிமிர்ந்தவனிடங்கார் வருத்துவகை தீர்கொள் பொழில் வன் திருவையாறே. பாக்கியமது ஒன்றுமில் சமன் பதகர் புத்தர் சாக்கியர்கள் என்று உடல் பொதிந்து திரிவார்தம் பொதிந்து திரிவார்தம் நோக்கரிய தத்துவன் இடம்படியின் மேலாள் மாக்கமுற நீடு பொழில் வன் திருவையாறே. வாசமலியும் பொழில்கொள் வன் திருவையாற்றுள் ஈசனை எழில் புகலி மன்னவன் மன்னவ மெய்ஞான மன்னவன் மெய்ஞான பூசுரன் உரைத்த தமிழ் பத்தும் இவை வல்லார் நேசமலை பத்தரவர் நின்மலன் அடிக்கே. ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி தாயாருடன் உரை அருள்மிகு ஐயாற்றப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.